இப்ப இந்த மரங்கள் சுத்தி வர இருக்கே குருஜி, இதுல வந்து நிறைய நம்ம பார்க்க முடியுது. வேப்ப மரம் இருக்கு, மாமரம் இருக்கிறது, நிறைய மரங்கள் வச்சிருக்காங்களே.
ம் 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 மரங்கள்
பொதுவா அந்த வீட்டை சுத்தி மரங்கள் வச்சா ஒரு வைப்ரேஷன்னு சொல்லுவாங்க. செம்பருத்தி பூ எல்லாமே வச்சிருக்காங்க.
எல்லாமே சரிதாம்மா. இப்ப அந்த மரங்கள் இருந்து வீடு சிறியதாக இருந்தா ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ம்.
இப்ப அவங்க வீடை பெரிதா கட்டணும்னு இந்த இடத்த முழுமையா நிரப்பணும்னு ஆசைப்படும் பொழுது இந்த மரங்கள் எல்லாம் பிரச்சனை தான்.
கண்டிப்பா.
அப்ப என்னன்னா, மரம் என்பது நமக்கு சுபத்துவம்னா மனிதர்கள் யாருமே இன்னைக்கு சின்ன வீடா கட்டணும்னு ஆசைப்படலை.
பெரிய வீடா தான்.
அன்னைக்கு இருக்க மாதிரி ஒரு ஓட்டு வீடு, குருவி கூடு மாதிரி சிறுக கட்டி பெருக வாழணும்னு நினைக்கல. சோ பெருக கட்டும் பொழுது அங்க வடக்கிலும் கிழக்கிலும் தவறான மரங்கள், எந்த மரமா இருந்தாலும் அது புனிதத்தின் அடையாளமாக இருந்தா கூட வாஸ்து தப்பாதான் வேலை செய்யும்.
ம்.
ஒரு வீடு சிறியதாக இருக்குது, இப்ப இந்த வீட்டையே தென்மேற்குல சுருக்கி கட்டிடுறாங்கன்னா கிழக்கு வடக்கும் நிறைய காலியிடம் இருக்குன்னா இந்த மரத்தை தாராளமா மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஸோ கிழக்குலையும் வடக்குலையும் சூரிய ஒளி படுற அளவுக்கு நம்ம இடைவெளி இல்லைன்ற பட்சத்தில் அந்த வீட்டுல மரங்கள் வளருவதற்கும் வாய்ப்புகள் இல்லை. அதுவும் ஒரு விதத்துல வாஸ்து தோஷத்தை ஏற்படுத்தியே தீரும்.
தீரும்.
ஆகையினால ஒரு வீடு அப்படின்றதினுடைய அடிப்படை அந்த மனை தான். அந்த மனையை நம்ம புதுப்பிக்கலைன்னா, அந்த மனை தூய்மையா இல்லைன்னா இந்த வீட்டில் உள்ள அத்தனை பேருடைய வாழ்வாதாரத்தையுமே அது முடிச்சு கட்டிடும். அதனால இப்ப அதற்கான சில வழிமுறைகள் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். அதை கரெக்டா அவங்க ஃபாலோ பண்ணி நம்ம பிரணவ வாஸ்துப்படி இந்த இடத்துல ஒரு பில்டிங் எழ போறது.
கண்டிப்பாக இது ரொம்ப ஒரு சந்தோஷமான செய்தி. ஏன்னா நிறைய
இன்னும் ஒண்ணு மிக முக்கியமான விஷயம், இந்த வீட்டுக்கு நான் வந்த உடனே அவங்க எனக்கு ஸ்வீட் கொடுத்தாங்க.
ஆமா பார்த்தோம்.
அந்த ஸ்வீட்டை என்ன பண்ணிடுச்சுன்னா குரங்கு வந்து எடுத்துட்டு போயிடுச்சு.
ஒரு குரங்கானது அதை எடுத்து கொண்டு போய் சாப்பிட்டுருச்சு.
இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அவங்க நல்ல காலகட்டத்துக்கு வந்துட்டாங்க.
ஆ.
ஏன்னா இந்த இடத்துல வந்து கேதுன்ற ஒரு கிரகத்திற்கு நம்ம வந்து ஒரு ஸ்வீட்டை கொடுத்து பரிகாரம் பண்றோம்.
ஆமா. பரிகாரம்.
அது வாண்டடா பிடுங்கிட்டு போகுதுன்னா நம்ம கர்மாவையும் பிடுங்கிட்டு போகுதுன்னு அர்த்தம்.
ஆமாம்.
ஸோ இந்த வீட்டுக்கு நம்ம வந்ததுனால என்ன அப்படின்னா, அந்த அவங்களுக்கு நம்ம சொல்ல போற பரிகாரம் சக்சஸ் நமக்கு யூனிவர்ஸ் காட்டுது.